இந்த நியூஸை பார்த்து எனக்கு பயங்கரமான அதிர்ச்சி. எனக்கு எப்படி சொல்கிறது, அசிங்க அசிங்கமாக திட்டணும் போல தோணுச்சு. ஆனால் இது நம்ம யூடியூப்பில் எடுத்து நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அதாவது எந்த நிறுவனம்னு தெரியல, ஆனால் வந்து ஒரு சீனா நாட்டில் 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு கடுமையான சட்டம் போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு 6 டைம் மட்டும்தான் பாத்ரூம் யூஸ் பண்ணணும், அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் 1191 அந்த மாதிரி ஒரு வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த நியூஸ் பார்த்தேன். எனக்கு இதில் வந்து பயங்கர அதிர்ச்சி. எப்படின்னா, இப்போ வந்து அந்த ஆஃபீஸில் கேர்ள்ஸும் பாய்ஸும் தான் வேலை செய்வாங்க. சப்போஸ் அந்த கேர்ள்ஸுக்கு ஏதாவது ஒரு பீரியட் டைம் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறது, உங்கள் வேலைக்குன்னு ஒரு ரூல்ஸ் போடுறீங்க, ஓகே, எது எதுக்கெல்லாம் ரூல்ஸ் போடணும் கொஞ்சம் விவஸ்தையே இல்லாமல் அறிவு கெட்டத்தனமாக பண்ணி ரூல்ஸ் போடாதீங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, உன்னோட எப்படி சொல்கிறது, ஒரு சாப்பிடாம கூட ஒரு வேலை பார்த்துடலாம். நான் வந்து ஒன்றுக்கும் கக்காவும் போகாமல் எவனும் வேலை பார்க்க முடியாது. அப்படி அந்த இடத்துல வேலை பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இவ்வளோ கேவலங்கெட்ட விஷயத்தை எதுக்கு அந்த சீன அரசாங்கம் பண்ணுது அப்படிங்கிறது சத்தியமாக புரியல. உங்கள் நாட்டில் இருக்கவங்க எல்லோரும் இந்த மாதிரி தான் இருப்பீங்களா அப்படிங்கிறது எனக்கு புரியல.